வணக்கம். கம்பராமாயணம் பாலகாண்டம் பகுதி 3. கடமையை முடித்துக்கொண்டு முனிவருடன் ராமனும் லக்ஷ்மணனும் கொஞ்ச தூரம் நடந்து சென்றனர். மூவரும் அழகிய பசுஞ்சோலை ஒன்றை கண்டனர். அதன் பழைய வரலாறு மாமுனிவன் கூற இருவரும் செவிமடுத்தனர். அந்த இடத்தில் திருமால் இருந்து தவம் செய்தார் என்று கதை பேசப்பட்டது. அதே இடத்தில்தான் மாவலி என்ற மன்னனும் ஆண்டு வந்தான் என்பதும் அறிவிக்கப்பட்டது. வள்ளல் ஒருவன் அழிந்தான் என்பது கேட்க புதுமையாக இருந்தது. தீயவர்கள் அழிவதும் நல்லோர்கள் வாழ்வதும் அறத்தின் ஆக்கம் என்று கூறுவர். கொடை வள்ளலாக வளர்ந்தவன், புகழின் எல்லையில் நின்றவன், அவனை ஏன் திருமால் காலால் மிதித்து மாய்க்க வேண்டும்? நல்லது செய்தாலும் ஆணவம் கூடாது, அடக்கம் காட்டி இருக்க வேண்டும். ஈகை என்பது மற்றவர்கள் தேவை அறிந்து அவர்கள் குறையை போக்குவது. உடையவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவுதல் அவர்கள் கடமையாகும். மேகம் மழை பெய்கிறது என்றால் மக்கள் தன்னை புகழ வேண்டும் என்று அது எதிர்பார்ப்பது இல்லை. அது தன் கடமையை செய்கிறது. மாரி அன்னவன் கை என்றுதான் புலவர்கள் வள்ளல்களை பாராட்டினார்கள். ஊரில் நீர்நிலை இருந்தால் அது தனி ஒருவனுக்கு மட்டும் உரியது அன்று. அதே போலத்தான் செல்வர்களின் செல்வமும் பயன்பட வேண்டும். ஈட்டும் செல்வம் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். மாவலி தந்தது புகழ் கருதி மட்டுமன்று, இதனை ஒரு யாகமாக கொண்டான். அதனால் புண்ணியம் கிடைக்கிறது. அதன் விளைவு இந்திர பதவி என்று திட்டம் தீட்டினான். அவன் செயலில் கண்ணியம் இல்லை, புண்ணியம்தான் இருந்தது. தேவர்கள் வந்து திருமாலிடம் முறையிட்டனர். இவன் புகழ்மிக்கவனாக வளர்ந்தால் விரைவில் இந்திர பதவியை அடைவான், இவனை அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். ஆணவம் மிக்க அவனை அவன் சொல்லாலேயே அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வாமனனாய் அவதரித்து 3 அடி மண் கேட்டு விண்ணையும் மண்ணையும் அளந்து 3ஆம் அடியை அவன் தலைமேல் வைத்து அவனை பாதாளத்தில் அழுத்தினார். இந்த கதையை அவ்விளம் சிறுவர்களுக்கு வளமிக்க தவமுடைய முனிவர் எடுத்துரைத்தார். மாவலி ஆண்ட மண் அது, அவன் மாண்டதும் அதே மண்தான். அதனால் அந்த இடம் பெருமை பெற்றது என்பதை விட வாமனனாய் வந்து நெடுமாலாய் நிமிர்ந்து நின்ற இடம் அது. அதனால் அது சிறப்பு பெற்றது. திருமாலின் திருவடி தீண்ட பெற்றதால் அந்த இடம் திவ்ய தலம் என்று ஆயிற்று. அந்த இடத்துக்கு சித்தாசிரமம் என்று பெயர் வழங்கலாயிற்று. நினைத்த பொருள் கைகூடும் இயல்பினது என்ற பொருளில் இந்த இடத்துக்கு இப்பெயர் வந்தது. வேதம் கற்ற அந்தணர் வேள்விகள் இயற்றுவதை தம் தொழிலாக கொண்டிருந்தனர். தீ வளர்த்து அவ்விசு சொரிந்து தேவர்களுக்கு உணவு தந்தனர். அவர்கள் புகழ்மிக்க இந்த திருத்தலத்தை தாம் யாகம் செய்யும் பூமியாக தேர்ந்தெடுத்தனர். அதனால் அங்கே ஆசிரமங்கள் அமைத்துக் கொண்டு வேதம் ஓதுவதும் வேள்விகள் இயற்றுவதும் தம் தொழிலாக கொண்டனர். விஸ்வாமித்திரரும் தாம் மேற்கொண்ட தவத்துக்குரிய இடமாக அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார். அங்கு வந்திருந்த ஏனைய வேதியர்களும் முனிவர்களும் அவர் தலைமையை ஏற்று அடிபணிந்தனர். வந்தவர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இவ்வாலிபர்கள் தசரதன் நன்மக்கள் என்பதை எடுத்துரைத்தார். இவர்கள் காவல் இருக்க தாம் கண்ணிய வேள்விகளை பண்ணி முடிக்கலாம் என்று உரைத்தார். வேள்வி தொடங்கியது. கேள்வி மிக்க முனிவர் அங்கு வந்து கூடினர். இனி அரக்கர் வந்து அழிவு செய்ய முடியாது என்பதால் அச்சமும் அவலமும் நீங்கி உவகை பெற்று செயல்பட்டனர். தீயை வளர்த்து உலகத்து தீமைகளை அழிக்க முயன்றனர். விஸ்வாமித்திரர் யோக நிலையில் அமர்ந்து தம் வேகம் எல்லாம் ஒடுங்கி மௌன விரதம் மேற்கொண்டார். 6 நாட்கள் இந்த வேள்வி தொடர்ந்தது. வேறு அரக்கர் வந்து தொடர்ந்து வேள்வி குழிகளை குருதிச்சேறு ஆக்காமல் இவ்விருவரும் ஊன் உறக்கமின்றி வில் ஏந்தியவராக காவல் காத்து நின்றனர். தாடகை பட்டதும் அந்த அதிர்ச்சி மிக்க செய்தி அரக்கர்களை சுட்டது. அது காடு முழுவதும் எட்டி எதிரொலித்தது. அவள் மாரீசன் சுபாகு என்பவனின் தாய், அரக்கர்களின் தலைவி, அக்கிரமங்களின் உறைவிடம். அவள் வீழ்ந்தாள் என்றதும் அரக்கர்கள் துயரில் ஆழ்ந்தனர், கொதித்தனர். திக்கெட்டு முரசுகள் அதிர்ந்தன. வானெங்கும் குழுமினர். அவர்கள் கொக்கரித்து இடி முழக்கமிட்டனர். வானத்தில் கரிய மேகங்கள் சூழ்ந்திருப்பது போல இவ்வரக்கர்கள் ஒருங்கு திரண்டனர். தலைவியை வீழ்த்திய அந்த தருகணாளர்களை அழிப்பது என்று உறுதி கொண்டனர். வேள்வி புகை கிளம்பியது. அதை பற்றி கேள்விப்பட்டனர். இந்த முனிவர்களுக்கு என்ன துணிச்சல்! அதை நினைத்து அவர்களுக்கு ஒரே எரிச்சல். மாமிச துண்டங்களை அந்த வேள்வி குண்டங்களை நோக்கி வீசினர். குருதி புனலை அக்குழிகளில் கொட்டி நெருப்பை அவிப்பதில் உறுதியாயிருந்தனர். யாக மேடையை களப்பலி மேடை போல புலால் நாற்றம் வீச செய்தனர். கைவில்லை ஏந்தி நாண் ஏற்றி அவர்கள் மீது அம்பு செலுத்தி தொல்லைப்படுத்தினர். படைக்கலங்களை வீசி அவர்கள் நெய்க்குடங்களை உடைத்தனர். விண்ணிலிருந்து அவர்கள் இவற்றை வீசுவது ராமன் கண்ணில் பட்டது. அவ்வரக்கர்களை சுட்டி காட்டி இரக்கம் சிறிதும் காட்டாமல் வீழ்த்துக என்று இலக்குவணனுக்கு அறிவித்தான் ராமன். இலக்குவன் அவர்கள் மீது அம்பு செலுத்தி அலற வைத்தான். ராமன் சரக்கூடம் அமைத்து வேள்வி சாலையை அவர்கள் தாக்குதலிலிருந்து தடுத்து காத்தருளினான். அரக்கர்களின் ஆரவாரத்தை கண்டு அருந்தவ முனிவர் அஞ்சி ராமனை அணுகி முறையிட்டனர். அவர்கள் குறைகளை தீர்த்து அருள்வதாக அபயமளித்தான். அஞ்சற்க என்று கூறி அரக்கர்களை துஞ்ச வைத்ததற்கு அம்புகளை செலுத்தினான். எதிர்க்க வந்த மாரீசன் அதிர்ச்சி அடைந்து உயிர் தப்பி ஓடிவிட்டான். சுபாகு என்பவன் மரணப்பிடியில் அகப்பட்டு அதிலிருந்து தப்ப முடியாமல் மடிந்து தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டான்.
அரக்கர் தலைவர் இருவரும் களம் விட்டு மறையவே மற்றவர் எதிர்த்து பயனில்லை என்பதால் உயிர் மேல் விருப்பு கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தனர். செத்தவர் சிலர், சிதைந்தவர் பலராயினர். அரக்கர்களின் கூட்டு எதிர்ப்பு வரட்டு கூச்சலாய் எழுந்து ஓங்கி அடங்கிவிட்டது. விஸ்வாமித்திரர் தம் யாக வேள்வியை இனிது முடித்து மனநிறைவு கண்டார். மற்றைய முனிவர்களும் பனிப்படலம் நீங்கியது போல மன ஆறுதல் பெற்று தத்தம் வேள்வி பணிகளை செய்து முடித்தனர். அரக்கர்களின் அரட்டலும் மருட்டலும் அத்தோடு முடிந்தன. ராமன் விஸ்வாமித்திரருக்கு துணையாய் இருந்து அவர் இட்ட பணிகளை இனிது முடித்து தந்து அவர் தம் நன்மதிப்பை பெற்றான். கடமையை முடித்து கவலை நீங்கி இருந்தனர். அடுத்து செய்யத்தக்கது யாது என்று முனிவன் கட்டளையை எதிர்நோக்கி நின்றனர். அடுத்த பயணம் எங்கே என்று ராமன் கேள்வி கேட்டான். சனகன் என்ற பெயருடைய மாமன்னன் ஒரு பெரு வேள்வி நடத்த இருக்கிறான். வேள்வி காண அவன் ஊராகிய மிதிலைக்கு செல்கிறோம். அங்கு உனக்கு ஒரு வீர விளையாட்டு காத்து கிடக்கிறது. மேரு போன்ற வில் ஒன்று வளைப்பாரற்று வாளாக கிடக்கிறது. அதனை எடுத்து வளைத்து நாண் ஏற்றி உன் வீரத்தை காட்டு. நீ மாவீரன் என்பதற்கு அஃது ஒரு எடுத்துக்காட்டு. அதனை வெளிப்படுத்த இந்த வாய்ப்புகள் காத்து கிடக்கின்றன என்று கூறினார். எடுத்த கருமம் முடித்து கொடுத்தமையின் அவனை சான்றோன் என்று உலகம் புகழ்ந்தது. முனிவர்கள் அவன் ஆற்றிய பணியையும் அதனால் தாம் அடைந்த பயனையும் சொல்லி பாராட்டி நன்றி நவின்றனர். இவனை மாவீரன் என்று கேட்கும் தசரதன் உவகை உறுவது உறுதி என்றனர். அங்கே அந்த வனத்தில் வாழும் முனிவர் வாயிலாக அவன் முன்னோர்களின் வரலாறுகளை கேட்டு மகிழ்வும் பெருமையும் கொண்டனர். முந்தையோர் வீர செயல்களை கேட்கும் தோறும் அவர்கள் நெஞ்சம் இரும்போது எய்தியது. தேன்மழையில் தாம் நனைவது போல அக்கதைகள் அவர்களுக்கு இனித்தன. தாய்ப்பாடும் தாலாட்டு போல அவர்கள் நெஞ்சில் பதிந்தன. அவர்களுக்கு ஊக்கமளித்தன. விஸ்வாமித்திரர்பால் கேட்ட கதைகளுள் பகீரதன் கதையும் ஒன்றாகும். கங்கை நதிக்கு பாகீரதி என்ற பெயர் வர காரணம் யாது என்று முனிவரை கேட்டு அறிந்தனர். பகீரதனின் முயற்சியால் வானுலகில் பாய்ந்து கிடந்த நதியை மண்ணுக்கு கொண்டு வந்தமையால் அதற்கு பாகீரதி என்ற பெயர் உண்டாயிற்று என்று விளக்கம் தந்தார். மலையரசனாகிய பர்வதராசனுக்கு 2 புதல்வியர் இருந்தனர். இவர்களின் தாய் பெயர் மனோரமை. மூத்தவள் கங்கை, இளையவள் பார்வதி. சிவனார் பார்வதியை இடப்பக்கத்தில் வைத்து சரிபாதி இடம் கொடுத்தார். பெண்ணுக்கு சரி உரிமை தந்த முதற் கடவுள் சிவனார். சக்தியும் சிவனுமாய் அவர்களை மாந்தர் வழிபடுகின்றனர். கங்கை வானவர்க்கு அமுதமாக விளங்கி பரலோகவாசியாய் இருந்தாள். அவள் தேவர்களுக்கு நீராடும் புனலாக நிலவினாள். சகரன் என்ற பெயருடன் சூரிய குலத்து அரசன் ஒருவன் தன் புகழை 8 திக்கும் பரப்பி ஏற்றமுடன் ஆட்சி செய்து வந்தான். தன்னிகரில்லாத வேந்தனாய் அவன் விளங்கினான். தன் மாட்சியை உலகுக்கு அறிவிக்க அக்கால வழக்கப்படி அஸ்வமேத யாகம் ஒன்று நடத்தினான். அவன் அனுப்பி வைத்த குதிரை 8 திக்கும் சென்றும் அடக்குவாரின்றி பாதாள உலகம் சென்றது.
அங்கு தவத்திற்கு சிறந்த முனிவர் கபிலர் என்பார். அதை கட்டி வைத்தார். அது மேலே எழும்பி வராமல் அங்கே அகப்பட்டு கொண்டது. சனகனின் புதல்வர் 16,000 மண்ணை தோண்டி அந்த இடத்தை கண்டுபிடித்தனர். சகரவர் தோண்டிய இடம் கடலாக ஆனமையின் அதற்கு சாகரம் என்று பெயரும் வழங்குகிறது. வேலேந்திய மன்னரை எதிர்க்க சென்றவர் நூல் அணிந்த மார்பனாகிய முனிவரை சந்தித்தனர். நொய்ந்த அவர் உடம்பை கண்டு அவர் ஆற்றலை குறைவாக மதிப்பிட்டனர். அனுமதி கேட்டு கட்டவிழ்க்க வேண்டியவர் அவசரப்பட்டு குதிரையை மீட்டனர். அதற்கு கிடைத்த வெகுமதி அவரிட்ட சாபம். வந்தவர் அனைவரும் சாபத்தால் வெந்து சாம்பலாயினர். பிற்காலத்தில் சகரனின் சந்ததியர்களுள் ஒருவனான பகீரதன் என்போன் முந்தையோர் கதைகளை கேட்டு வேதனை அடைந்தான். ஈமக்கடனும் செய்ய முடியாமையால் அவர்கள் நாமமும் மறைந்து சாம்பலாய் மாறி அவர்கள் சரித்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தது. அவர்கள் சாம்பலை ஒருங்கு திரட்டி புண்ணிய நதியின் தீர்த்தத்தை அவற்றின் மீது தெளித்து அவர்கள் வானுலகு நன்ன அவன் முயற்சி எடுத்துக்கொண்டான். கங்கை நீர்தான் புனிதம் மிக்கது என்று சாத்திரம் அறிந்தவர் சாற்றினர். ஆனால் அது மண்ணுலகில் பாய்வதில்லை, விண்ணவரின் உடைமையாக இருக்கிறது என்பதை பகீரதன் அறிந்தான். செத்தவர்களுக்கு சிவலோகம் தருவதற்கு மட்டுமன்றி பாரத நாட்டுக்கு வளமும் வாழ்வும் தர அந்நதி தேவை என்பதை சிந்தித்து உணர்ந்தான். மேலவர் என்று சொல்லும் தேவர்கள் தம் உடைமை என்று மதித்த அந்த நதியை மண்ணுக்கு கொண்டு வர முடிவு செய்தான். படைப்புகளுக்கெல்லாம் காரணம் பிரம்மன் என்பதால் அவனை அணுகினான். பிரம்மன் சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவன். அவன் சட்ட நுணுக்கங்களை உணர்ந்தவன். நதியை எந்த ஒரு மாநிலமும் உரிமை கொள்ள முடியாது, அது பாயும் இடமெல்லாம் அதற்கு வழிவிட வேண்டும் என்பதை அறிந்தவனாயிருந்தான். கங்கை நதி மேலிடத்தில் வாழ்ந்த தேவர்களுக்கு மட்டும் நீராடவும் விளையாடவும் பயன்பட்டு வந்தது. பிரம்மன் அதனை நோக்கி, நீ மானுடருக்கும் பயன்படுக, மண்ணுலகில் மாந்தர் உம்மை எதிர்பார்க்கின்றனர், சற்று கீழேயும் பார் என்று ஆணையிட்டான். நிலை குலைந்து பொங்கிய அலைகளுடன் கங்கை மண்ணோக்கி பாய்ந்தது. அணைக்கட்டுகளை சரியாய் அமைக்காத நிலத்தவர் எப்படி தக்கபடி பயன்படுத்த இயலும்? ஒரு கை பார்த்து விடுவது என்று வேகமாக பாய்ந்தது. இந்த மண்ணுலகம் அதனை தாங்காது என்பதை அறிந்த தேவர் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். மழை பெய்யாமலும் கெடுக்கும், பெய்தும் கெடுக்கும் என்பது உலகறிந்த ஒன்று. சில பகுதிகளில் மழையே பெய்வதில்லை, அங்கே பசியும் பஞ்சமும் விஞ்சி நிற்கின்றன. சில இடங்களில் மழை மிகுதியாக பெய்து வெள்ளப்பெருக்கை விளைவித்து ஊர்களை அழித்து விடுகிறது. அழிக்கும் ஆற்றல் நெருப்புக்கு மட்டுமில்லை, நீருக்கும் உண்டு. அதனை அடக்கி வேகத்தை குறைத்து பூமிக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். விரிசடை கடவுளாகிய சிவபெருமான் தம் சடையை விரித்து அதன் வழியை மறைத்தார். பெட்டி பாம்பு போல அந்த நதி அவர் சடையில் முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு சொட்டு நீர் கூட பூமியில் விழவில்லை. என் செய்வது? பகீரதன் முயற்சி வெற்றி பெறவில்லை. பிரம்மனிடம் கேட்டு பெற்ற வரம் செயல்பட்டும் அது பாதி வழியில் தடைப்பட்டு விட்டது.
பரமசிவனை அண்டி கருணை காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அவர் தம் விரிசடையால் அதன் வேகத்தை தடுத்து மெதுவாய் தம் தலைமுடியிலிருந்து தரையில் விழுமாறு அனுப்பினார். மங்கையை பாகத்தில் வைத்த பரமன் கங்கைக்கு தன் சிரசை இடமாக கொடுத்தான் என்று உலகம் பாராட்டியது. எடுத்த முயற்சிக்கு மற்றோர் இடையூறு அடுத்தது. வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைத்தால் அவள் முரண்டு பிடிப்பதைப் போல கங்கையும் வேகம் தணியாமல் ஆணவத்தோடு பாய உலகுக்கு அழிவு நேர இருந்தது. முரட்டுக்காளை எதையும் முட்டித் தள்ளுவது போல சந்து முனிவர் அமைத்து வைத்த யாக வேள்வியை குலைத்து அழித்தது. இதை கண்டு கோபம் கொண்ட முனிவர் விழுந்த நீர் முழுவதையும் வாய் வைத்து குடித்து வயிற்றில் அடக்கி வைத்தார். முடக்கிவிட்ட நீரால் பகிரதன் முயற்சியும் அடக்கி வைக்கப்பட்டது. பகீரதன் அம்முனிவரை அடைந்து அதை வெளியே விடுக என்று கேட்டுக்கொள்ள அவர் நீரை செவி வழியாக வெளியே விட்டார். அது கடலில் சேர்ந்து அதன் அடியில் பாதாளத்தில் பாய்ந்து எரிந்தவரின் சாம்பலை புனிதப்படுத்தியது. அவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்தது. அவர்கள் உயிர் துறக்கத்தை அடைந்தது. உலகம் நன்மை பெற்றது. முந்தையோர் பெருமைகளை கூறிக்கொண்டு வந்த விஸ்வாமித்திரர் அவற்றுள் ஒன்றாக இந்த பகீரதனின் கதையையும் கூறினார். இக்கதைகளை சொல்லி அன்றைய இரவு பொழுதை கழித்தனர். மறுநாள் மிதிலை நோக்கி புறப்பட்டனர். ராமன் கைவண்ணத்தை தாடகை வதத்தில் அவன் வில் திறமையில் காண முடிந்தது. அவன் கால் வண்ணத்தை காணும் வாய்ப்பு இவனுக்காக காத்து கிடந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.